Yeah, hi guys. This is our fourth video. I am your Venkatesh Muthaiah. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்குறோம்னா, திருக்குறளில் அதிகாரம் 1ல் நாலாவது திருக்குறள், வேண்டுதல் வேண்டாமை இலான் அடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. அகெயின் சேயிங், வேண்டுதல் வேண்டாமை இலான் அடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இதோட பொருள் என்னன்னா, எந்த ஒரு வெறுப்பும் விருப்பு வெறுப்பும் இல்லாத கடவுளோட பாதங்களை வணங்குறவங்களுக்கு எப்போதும் துன்பங்கிறதே இல்லை அப்படிங்கிறார். ஸோ நான் என்ன என்னோட வெர்ஷன், நான் என்னோட லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் என்னென்னா, நீங்கள் ஒரு கஷ்டத்தை கஷ்டம்னு நினச்சாதான் கஷ்டம்னு இருக்கும். நீங்கள் வந்து அதுலேருந்து ஒரு பாசிட்டிவ் திங்ஸாக நிறைய, இப்போ எப்படி சொல்கிறது, ஒரு பெரிய கஷ்டம்னா அதுலேருந்து நிறையா நீங்கள் கற்றுக்குவீங்க. இப்போ ஒரு கஷ்டம் வருதுனாலே அது உங்களால் சால்வ் பண்ண முடியும்னு தெரிஞ்சாதான் கடவுள் அந்த கஷ்டத்தையே தருவார். ஸோ அதை வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக எடுத்துகிட்டு அந்த சால்வ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி உங்களுக்கு வருதுன்னு நீங்கள் சந்தோஷப்பட்டுட்டு அதில் எப்படி நம்ம கடந்து போகிறதுன்னு யோசிச்சிங்கன்னா உங்களோட லைஃப்பில் நிறையா இது நீங்கள் ஈஸியாக சால்வ் பண்ணி நல்ல முன்னேற்றம் அடையலாம் அப்படிங்கிறது என்னோட version of this Thirukkural. Thank you.